சார் நான் இது வரைக்கும் நான் படிக்கலை சார், சரியாக படிக்கலை, இனிமேலாச்சும் நான் வந்து சரியாக படிக்கணும்னு நினைக்கிறேன். நான் அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நான் கண்டிப்பாக டிஎன்பிஎஸ்சியில் பாஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். நான் என்ன பண்ணால் பாஸ் பண்ணலாம் சார், நீங்கள் சொல்லுங்கள் சார். ஆனால் எனக்கு டைம் வந்து ரொம்ப கம்மியாக தான் சார் கிடைக்கும். நான் ஹவுஸ் ஒய்ஃப், வேலைக்கு போய்ட்டு வந்து படிக்கிறவன், இல்லை கமிட்மெண்ட்டுக்குள்ளே நான் படிக்கிறவங்க சார். நாங்கள் நாங்கள் ஆனால் பாஸ் பண்ணணும். நாங்கள் என்ன பண்ணணும் சார்? ரொம்ப டைமும் வந்து பார்த்தோன்னா அதிகமாக ஸ்பெண்ட் பண்ண முடியாது. அப்போ நாங்கள் என்ன பண்ணால் பாஸ் பண்ணலாம் சார், நீங்கள் சொல்லுங்கள் சார், நான் செய்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கான ஒரு வீடியோ பதிவு தான் இது. ஸோ என்னென்னா, ஃபஸ்ட்டு உங்களுக்குள்ளே ஒரு நம்பிக்கை வந்து விதைச்சிக்குங்க. அதாவது என்ன நம்பிக்கை விதைச்சிக்கணுன்னா, என்னாலையும் முடியும், என்னாலையும் வந்து அந்த எக்ஸாமில் வந்து பாஸ் பண்ண முடியும், அதுக்கான தகுதி எனக்கு இருக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு நீங்கள் அப் டு எக்ஸாம் வரைக்குமே அந்த ஒரு நம்பிக்கையை வந்து எந்த இடத்துலையுமே எந்த இடத்துலையும் எந்த சூழ்நிலையும் விட்டு கொடுக்காம இருந்தீங்கனாலே போதும். அதான் ஃபஸ்ட்டு குவாலிஃபிகேஷனு, வேறு எதுவுமே கிடையாது. உங்கள் மேலே நீங்கள் வச்சுருக்கக்கூடிய நம்பிக்கை எந்த இடத்துலையும் யாரை கம்பேர் பண்ணியும் எந்த சூழ்நிலையும் அதிலிருந்து அந்த மன அந்த மனமாற்றத்தை கொண்டு வந்துடக்கூடாது அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் கான்ஃபிடண்ட்டாக இருந்தீங்கன்னா போதும். அது ஒன்று மட்டும்தான். செகண்டு, ரெண்டாவது விஷயம் என்னென்னா, அடுத்து ஒரு தொண்ணூறு நாள் மூணு மாதம் நான் சொல்கிற விஷயங்கள் நீங்கள் கரெக்டாக பண்ணிட்டீங்க அப்படின்னா, அடுத்த தொண்ணூறு நாள் நான் ஒன்று சொல்கிறேன், இதெல்லாம் நீங்கள் ஓரளவு நீங்கள் வந்து பண்ணி படிச்சிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் உங்கள் கையில் ஒரு வேலை, நல்ல மார்க்கோடைய ஒரு வேலை வந்து உறுதியாக இருக்கும். அடுத்த மூணு மாதம் நீங்கள் என்ன பண்ணியிருக்கணுங்கிறது நான் சொல்கிறேன், ஓகேங்களா? ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூறு நாள் அப்படிங்கும்போது இந்த நவம்பரில் ஒரு பத்து நாள் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா டிசம்பர், அதுக்கப்புறம் ஜனவரி, ஓகேங்களா? ஃபிப்ரவரின்னு கூட எடுத்துக்கங்களேன். ஓகே, ஃபிப்ரவரி எடுத்துக்கங்க. மொத்தம் நூறு நாளே இருக்குது, தொண்ணூறு நாள் கூட கிடையாது, நூறு நாளே இருக்குது. நடுவில் ஒரு பத்து நாள் அப்படி இப்படின்னு நமக்கு ஏதாவது ஒரு கமிட்மெண்ட்டு இல்லை உடம்பு சரியில்லை அப்படின்னு வந்துட்டால் கூட ஓகே, நூறு நாளில் ஒரு தொண்ணூறு நாள் நம்ம எடுத்துக்கலாம். இந்த தொண்ணூறு நாளில் நான் சொல்கிற விஷயங்களாச்சும் அட்லீஸ்ட் நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா போதுமானது. அது என்னங்கிறது நான் வந்து ஈவினிங் நான் ஒரு வீடியோ பதிவில் நான் தெளிவாக அந்த ஒரு பிடிஎஃப்ல நான் ரெடி பண்ணி நான் கொடுக்குறேன். அதுக்கு முன்னாடி இப்போ ஓரலாக நான் சொல்கிறேன். அதாவது என்னென்னா, தமிழில் அட்லீஸ்ட் இதாச்சும் நீங்கள் படிச்சிருக்கணும். ஜிகேல ஒரு ஒரு குறிப்பிட்ட பாடங்கள் ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு தமிழில் வந்து பார்த்தோன்னா அட்லீஸ்ட் ஒரு நியூ புக்கை பேஸ் பண்ணி நமக்கு சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் ஏழு ஸ்டாண்டர்ட் இருக்குங்களா? அப்படிங்கும்போது ஒரு அறுபத்தி மூணு இயல் கிட்ட வரும், ஓகேங்களா? நியூ புக்கு மட்டும் நான் சொல்கிறேன். அப்போ அந்த நியூ புக்கு மட்டுமே இருக்கக்கூடிய இயல்கள், ஓகேங்களா, மொத்தம் அறுபத்தி மூணு இயல்ல நான் சொல்கிற மாதிரி அட்லீஸ்ட் நான் சொல்கிற அந்த மூணு மாதத்தில் ஒரு ஐம்பது இயல் ஆறாவதுலேருந்து பத்தாவது வரைக்கும் இருக்கக்கூடிய நியூ புக்கோட கண்டென்ட் மட்டும் நான் சொல்கிறேன். ஓல்டு புக்கில் நான் சொல்கிறேன், பின்னாடி பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த அடுத்த தொண்ணூறு நாள் அட்லீஸ்ட் நீங்கள் இதையாச்சும் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறத லிஸ்ட்டில் நான் சொல்கிறேன்.
ஒரு ஐம்பது இயல், ஓகேங்களா, நியூ புக்கை பேஸ் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு ஐம்பது இயல், அதாவது சிக்ஸ்த் டு டென்த்து வரைக்குமே ஒரு ஐம்பது இயல் வந்துடும். ஓகேங்களா, ஒரு நாற்பத்தஞ்சு இயல் கிட்ட வந்துடும். அதுக்கப்புறம் ஒரு ஜிகே ஒரு ஐம்பது பாடம், ஐம்பது டு ஒரு ஐம்பத்தஞ்சு பாடம்னு வச்சுங்களேன். ஓகேங்களா, ஜிகேயில். அதுக்கப்புறம் ஒரு மேக்ஸில் வந்து ரொம்ப பெருசாலாம் வேணாம், மேக்ஸில் ரொம்ப பெருசாலாம் நீங்கள் வந்து யோசிக்காதீங்க. அட்லீஸ்ட் ஒரு ஆறு டு ஏழு டாபிக், ஆறு டு ஏழு டாபிக் போதும். இதை மட்டும் அடுத்து வரக்கூடிய ஒரு தொண்ணூறு நாளில் உங்களால் முடிக்க முடியும் அப்படின்னா கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கண்டிப்பாக உங்கள் கையில் ஒரு வேலை இருக்கும். இது போதுமா சார்னா இது போதாது தான். ஆனால் நீங்கள் தொண்ணூறு நாளில் நீங்கள் இதை பண்ணினாலே போதுங்கிறேன். ஏன்னா நமக்கு இன்னும் எத்தனை நாள் இருக்குது நமக்கு எக்ஸாமுக்கு? கரெக்டாக ஒரு ஏழு மாதம் முழுசாக வந்து ஏழு மாதம் நமக்கு இருக்குது. கரெக்டுங்களா? அதாவது ஒரு இரநூறு நாள் கிட்டே இருக்குன்னு வச்சுங்களேன். இரநூறு நாளில் நமக்கு வந்து பாதிக்கு பாதி தொண்ணூறு நாள், ஒரு நூறு நாள் நமக்கு கால்குலேட் பண்ணிட்டா கூட, ஸோ அந்த நூறு நாளில் நீங்கள் மினிமம் லெவல் இதை நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா அடுத்து இருக்கக்கூடிய நூறு நாளில் நீங்கள் ரிமைனிங் என்னென்ன படிக்கணுமோ அது எல்லாத்தையும் படிச்சுட்டு ஆல்ரெடி படித்ததை ரிவிஷன் பண்ணிக்கிட்டு நீங்கள் கொண்டு போய் எக்ஸாம் அழகாக கொடுத்தாலே நல்ல ரிசல்ட், நல்ல மார்க்கோடவே பாஸ் பண்ணலாம். நீங்கள் நினைக்கிற மாதிரி எந்த ஒரு விஷயமும் கஷ்டம் கிடையாது, ஈஸி தான். என்னென்னா அதுக்கு தகுந்த மாதிரி பக்காவாக ஒரு பிளான் போடணும். அது என்ன படிக்கணும் ஏது படிக்கணுங்கிற அந்த எக்ஸிக்யூஷன் வந்து கரெக்டாக இருக்கணும். ப்ளஸ் நம்ம மைண்ட் செட் பண்ணணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்மளை நம்ம வந்து பார்த்தோன்னா என்ன பண்ண போகிறோம், எந்தெந்த தருணத்தில் என்னென்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் வந்து ஒரு ஓரலாக நம்ம வந்து போட்டு வச்சுக்கணும். இப்போ மொதல் மூணு மாதம் நான் சொன்ன மாதிரி ரொம்ப ஆழமெல்லாம் திங்க் பண்ணாதீங்க. ஏன்னா எந்த ஒரு விஷயத்தையும் ரொம்ப டெப்த்தாக போய் திங்க் பண்ணும்போது என்ன ஆகிடுன்னா, அதான் சொல்கிறேன் இல்லைங்களா, இப்போ இங்கேருந்து நீங்கள் வந்து ஒரு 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 நூறு கிலோமீட்டர் நீங்கள் ட்ராவல் பண்ணணும்னா நூறு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணணுமா அப்படின்னு நினச்சிங்கன்னா கஷ்டமாக தான் தெரியும். ஃபஸ்ட்டு ஒரு இருபது கிலோமீட்டர் போகலாம், அங்கே ஒரு டீ குடிக்கலாம், அடுத்து ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டர். அப்படி தானே நம்ம வந்து எப்போவுமே நம்ம ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போகும்போது ஓகே ஃபஸ்ட் இங்கேருந்து உளுந்தூர்பேட்டை போகலாம், உளுந்தூர்பேட்டையிலேருந்து கள்ளக்குறிச்சி போகலாம், கள்ளக்குறிச்சியிலேருந்து சேலம் போகலாம், சேலத்துலேருந்து ஈரோடு போகலாம், ஈரோட்லேருந்து கோயம்புத்தூர் போகலாம். அப்படிங்கிற மாதிரி அந்த ட்ராவலை வந்து நம்ம ஒரு அஞ்சு பார்ட்டாக பிரிச்சுக்கிட்டோம்னா நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா அடுத்து நம்ம போகிற போகிற ரூட்டுங்கிறது ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டரில் வந்துடும். ஓகே, ஃபஸ்ட்டு டெஸ்டினேஷன் ரீச்சுடு. அடுத்து அங்கேருந்து ஒரு ஐம்பது கிலோமீட்டர் போனால் அடுத்த ஊர் வந்துடும். ஸோ அப்படி நம்ம வந்து கால்குலேட் பண்ணும்போது நமக்கு கொஞ்சம் சீக்கிரம் போகிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். இல்லைன்னா ரொம்ப லாங் ட்ரைம் லாங்காக வந்து போயிட்டே இருக்கிற மாதிரியே இருக்கும். அதே மாதிரி தான் இந்த இதில் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. மொதல் ஒரு தொண்ணூறு நாள் ஒரு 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 கால்குலேட்டிவாக இதெல்லாம் முடித்து வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி செட் பண்ணுங்கள். இந்த தொண்ணூறு நாளுக்கு உடனே உட்காந்து நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, பிளான் போடக்கூடாது. எப்படி போடக்கூடாது? டே ஒன் காலை எட்டு மணி காலை எட்டு மணிக்கு காலை உணவு, ஒன்பது மணிக்கு படிக்க உட்கார்றேன், பதினோரு மணி வரைக்கும் படிக்கிறேன், பதினொன்று டு பதினொன்னே கால் டீ பிரேக், பதினொன்று இருபதுலேருந்து ப இதெல்லாம் வேலைக்கே ஆகாது. இந்த மாதிரி டைம் கால்குலேஷன் பண்ணி படிக்கிற அளவுக்குலாம் நமக்கு இங்கே வந்து சூழ்நிலை வந்து ஆ நீங்கள் படிங்கப்பா அப்படின்ட்டு வீட்டில் ஃபுல் சப்போர்ட்டு இல்லை நமக்கு பணிவிடைகள் செய்கிறதுக்கு ஆட்கள் அப்படிலாம் இங்கே யாரும் கிடையாது. எல்லாரையும் நாம் தான் பார்த்துக்கணும், நம்மளையும் நாம் தான் பார்த்துக்கணும், எல்லார்ட்டையும் திட்டும் வாங்கிக்கணும். ஸோ இதுதான் சூழ்நிலை. அப்போ இந்த சூழ்நிலையை நம்ம என்ன பண்ணிக்கணும், அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு அங்கே இருக்கக்கூடிய நம்ம நம்ம படிக்கிறதுக்கான சூழ்நிலைகள் நமக்கு ஃபஸ்ட்டு எப்படி இருக்குங்கிறது ஃபஸ்ட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். இவ்வளோ இந்த மாதிரியான சூழ்நிலைகள் நம்ம வந்து படிக்கணும் அப்படிங்கும்போது நம்ம டைம் ஃபிக்ஸ் பண்ண மாதிரி படிக்கணும்னு நினைக்கிறது வந்து அது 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 ஒரு முட்டாள்தனம் ஆகிடும் நமக்கு. குழந்தைங்களாம் வச்சுட்ருக்கோம்னா நம்ம டைம் பீரியடுக்கு டக்குன்னு பிள்ளைங்க நம்ம நினைக்கிற நேரம் பிள்ளைங்க தூங்குமா, நம்ம நினைக்கிற நேரம் பிள்ளைங்க அமைதியாக இருக்குமா? நம்ம என்றைக்கு புக் எடுத்து படிக்கலான்னு எடுக்கிறோமோ அப்போ தான் குட்டீஸுங்க வேலையை காட்ட ஆரம்பிக்குங்க. ஏன்னா அது குட்டீஸுங்களோட குணாதிசயம், அதை நம்ம மாற்ற முடியாது. அதுக்கு அதுக்காக நம்ம இப்போ குட்டீஸ்கிட்ட போய் நம்ம கோவப்பட முடியுமா? அமைதியாரு, சும்மா இரு, தூங்கு. நம்ம தேவைக்கு பிள்ளைங்களை போய் தூங்குனா எப்படி தூங்கும்? பிள்ளைங்களுக்கு தூக்கம் வந்தால் தானே தூங்கும். நம்ம அப்போ தான் படிச்சுட்டு இருப்போம். பிள்ளைங்க நம்ம பேனா வச்சு புக்கு வச்சு படிச்சுட்டு இருப்போம். நம்ம புக்கு பிடிச்சி இழுக்குங்க, பேனா பிடிச்சி இழுக்குங்க. அதுங்கிட்ட என்ன பொருள் கொடுத்தாலும் அந்த குட்டீஸுக்கு நம்ம கையில் என்ன பொருள் இருக்கோ, என்ன புக்கு இருக்கோ, என்ன ஃபோன் இருக்கோ அதை தான் பிடுங்க பார்க்குங்க. அதுங்க மேலே நம்ம கோவப்பட்டு என்ன பிரயோஜனம்? ஸோ சூழ்நிலையை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும். இதுதான் நடக்கும், இப்படி தான் நடக்கும் அப்படிங்கும்போது ஏ நான் விட்டு நான் படிக்கணும், டைம் பீரியட் முடிஞ்சு நான் பதினோரு மணிக்குள்ள இந்த முடிச்சாகணும் அப்படின்ட்டு குழந்தைங்கிட்ட போய் கத்துனா என்ன பண்ணும் குழந்தைங்க? ஐயோ அம்மா நீங்கள் படிங்கம்மா, நான் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன், சீக்கிரமாக முடியுமா, இயல் டூ முடியுமா அப்படின்னு அந்த குழந்தைங்க சொல்லுமா? சொல்லாதுங்க. ஏன்னா குழந்தைங்களோட குணாதிசயம் அதுங்க விளையாட்டுத்தனம் இருக்கும். நம்ம கையில் நம்ம என்ன தான் கையில் அதுங்ககிட்ட பொருள் கொடுத்தாலும் நம்ம கையில் என்ன இருக்கோ அதான் பிடுங்க வருவாங்க. இதை குழந்தைங்களோட இயல்பு, அதை நம்ம மாற்ற முடியாது. நாம் மாற்றிக்கணும், நாம் மெச்சூர்டாக நடந்துக்கணும் இந்த இடத்துல. புரியுதுங்களா? ஸோ நான் என்ன சொல்கிறேன், அடுத்து உங்களுக்கு ஒரு சேலஞ்ச். நான் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை அடுத்த தொண்ணூறு நாள் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஆஸ் பர் நம்மளோட ஸ்டடி பிளான் படி படிக்கிறவங்க அது பிரச்சனை கிடையாது. நான் அந்த ஸ்டடி பிளானில் இருக்கக்கூடிய லெசனை தான் சொல்ல போகிறேன். ஆனால் ஒரு மினிமம் ஒரு தொண்ணூறு நாளில் அட்லீஸ்ட் இதையாச்சும் நம்ம முடிச்சுக்கணுங்கிறது ஒரு கற்பனையாக வந்து வச்சுக்கோங்க. இல்லை நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க, ஒரு நோட்டில் கூட எழுதி வச்சுக்கோங்க. ஒன்று ஒன்றா முடிக்க முடிக்க அதை டிக் பண்ணிட்டே வாங்க. இல்லையா ஒரு பேப்பரில் கூட எழுதி வச்சுங்க. ஆனால் டைம் பீரியட் ஃபிக்ஸ் பண்ணாதீங்க. தொண்ணூறு நாளுங்கிறது ரவுண்டாக வச்சுக்கோங்க, அவ்வளோதான்.
டைமெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணாதீங்க. நான் சொல்கிற ஒரு ஐம்பது லெசன் நான் சொல்லியிருந்தேன்னா அந்த ஐம்பது லெசன் லிஸ்ட்டில் நான் இன்றைக்கி ஈவினிங் நான் ஒரு பிடிஎஃப் ரெடி பண்ணி நான் சொல்கிறேன். நைன்ட்டி டேஸ் உங்களுக்கு ஒரு சேலஞ்சாக நான் வந்து இது ஒன்று கொடுக்குறேன் அப்படின்ட்டு உங்களுக்கு ஒரு பிடிஎஃப் கொடுக்குறேன். அதை முடிஞ்சால் பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுட்டு எங்கேயாவது செவுத்துலேயோ நோட்லேயோ எதையாவது ஒட்டி வச்சுக்கோங்க. இல்லை நோட்டில் கூட எழுதி வச்சுக்கோங்க. ஒரு பாடம் முடிக்கிறீங்களா, இந்திய அரசியலமைப்புன்னு ஒரு பாடம் முடிச்சிட்டிங்களா, அப்படியே ஒரு என்ன பண்ணுங்கள், ஒரு கிராஸ் செக் பண்ணிடுங்க, ஒரு டிக் மார்க் பண்ணிடுங்க, ஒரு ரவுண்டு கட்டிடுங்க. அடுத்து இயல் ஒன்று படிச்சிங்களா, டிக் பண்ணுங்கள். அப்படியே ஒன்று ஒன்றா முடிச்சுக்கிட்டே வாங்க. ரெண்டு நாள் உடம்பு சரியில்லையா, ரெஸ்ட் எடுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. நல்ல ரெஸ்ட் எடுத்துகிட்டு நல்ல ஆரோக்கியமாக திரும்ப படிக்க ஆரம்பிங்க. இல்லை சார் உடம்பு சரியில்லாமல் மூணு நாள், ஓகே பரவாயில்ல, மூணு நாள் நல்லா ரெஸ்ட் எடுங்க. நமக்கு எப்போ தான் நம்ம ரெஸ்ட், இந்த மாதிரி உடம்பு சரியில்லாமல் இருந்தால் மட்டும்தான் நம்ம ரெஸ்ட் எடுக்க முடியும். இல்லை நம்ம எடுக்க முடியுமா? விட்டுருவாங்களா வீட்டில்? விட மாட்டாங்க. அப்படிங்கும்போது நம்ம அந்த நேரம் நம்ம நம்ம ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு ஓகே, அந்த ரெஸ்ட் எடுத்ததுக்கான பலன் வந்து பின்னாடி நமக்கு வந்து டபுளாக கிடைக்கிற அளவுக்கு நம்ம ஓடிக்கிட்டே முடிஞ்சு போச்சு. அதனால் உடம்பு சரியில்லைன்னு நீங்கள் வருத்தப்படாதீங்க, கவலைப்படாதீங்க. நேற்று நீங்கள் சொன்னீங்கன்னா நம்ப மாட்டீங்க. நேற்று ஆக்சுவலாக திடீர்னுட்டு ஒரு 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 டுவெல் தேர்ட்டி இருக்கும், தூக்கம் வராமல் புரண்டுக்கிட்டே இருந்தேன். இது எந்தளவுக்கு நீங்கள் ம எடுத்துப்பீங்க அப்படின்னு எனக்கு தெரில. பட் தூக்கமே வரல, தூக்கம் வராமல் புரண்டுக்கிட்டே இருந்தேன் நான். ஒரு டுவெல் தேர்ட்டி இருக்கும். என்னடா அது இன்றைக்கி தூக்கமே வர மாட்டேங்குது அப்படின்ட்டு. அப்போது வந்து திடீர்னு ஒரு யோ மைண்டில் யோசிச்சேன் யோசிக்க ஆரம்பித்தேன். நம்ம நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் வந்து நிறைய பேருக்கு வந்து வெளியில் சொல்லிக்க முடியாத நிறைய ஹெல்த் இஷ்யூ வந்து நிறைய இருக்குது. அது எப்போ எனக்கு வந்து உணர முடியுது அப்படின்னா, இப்போ நான் இப்போ எனக்கு வந்து பார்த்தோன்னா இன்னும் ஒரு ரெண்டு வயசு போச்சுன்னா எனக்கு நாற்பது ஏஜ். பார்த்தா தெரியாது, வெளியிலேருந்து பார்த்தா தெரியாது, உள்ளே இருக்கிற பாடி பார்ட்ஸுக்கு நமக்கு தெரியுமில்ல, நமக்கு தெரியுமில்ல, சம்மந்தப்பட்டாலும் எனக்கு தெரியும்ல. வெளியிலேருந்து பார்க்கும்போதெல்லாம் என்னோடய ஸ்டூடெண்ட் என் என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொல்லுவாங்க, டேய் என்னோட காலேஜில் படிக்கும்போது இந்த மாதிரி அப்படியே இருக்கேன்னு. அப்படியே தான்டா இருக்கேன், ஆனால் மாடி படிக்கட்டு ஒரு நாலு தடவை ஏறி இறங்கி நீ என்கிட்ட பேசுனா நான் மூச்சு வாங்கிட்டு தான்டா பேசுவேன் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய பாடி பார்ட்ஸை ஏமாற்ற முடியாதுல்ல. அது மாதிரி நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேருக்கு வந்து பார்த்தோன்னா வெளியில் சொல்லிக்க முடியாத ஹெல்த் இஷ்யூ நிறைய இருக்குது. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது தான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா கமெண்ட் செக்ஷனில் நான் படிச்சிருக்கேன், நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மெசேஜ் பண்ணுவாங்க, இல்லை வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் மெசேஜ் பண்ணுவாங்க. அவங்களோட பிரச்சனைகளை வந்து பார்த்தீங்கன்னா எ எதுக்கு நம்மக்கிட்ட சொல்கிறாங்கன்னே தெரியாமல் சொல்லுவாங்க. ஏன்னா எதுக்காகனா ஏதோ ஒரு ஆறுதல், அது அதுக்கு சார் ஏதோ ஒன்று சொல்லுவார் அப்படிங்கிற அந்த ஒரு ஆறுதல் தான், வேறு ஒன்றும் கிடையாது. அதெல்லாம் நம்ம நிறைய கேட்டிருக்கோம்ல. கேட்கும்போது எனக்கு அந்த ஒரு விஷயம் வந்து தோணும், இவங்க படிக்கிறோம் படிக்கிறாங்க அப்படிங்கிறத தாண்டி அந்த அந்த ஹெல்த் இஷ்யூக்குள்ளே வீட்டு வேலையை செஞ்சுக்கிட்டு பிள்ளைங்களையும் பார்த்துக்கிட்டு அவங்க ஹெல்த்தையும் வந்து பார்த்தீங்கன்னா சரியாக பார்க்காம அந்த படிக்கிறது வந்து படிக்கிறாங்க. அப்படிங்கும்போது அவங்களெல்லாம் நம்ம வந்து சொல்கிறல, அவங்களாம் படிக்கிறாங்கங்கிறது ஒரு பெரிய விஷயம். இந்த சூழ்நிலையில் கூட ஏதோ படித்தா நம்மளோட வாழ்க்கையில் ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு சேஞ்சஸ் நடக்கும், வாழ்க்கையில் க இருக்கிற கஷ்டங்கள் போகுங்கும்போது அவங்க அவங்களோட ஹெல்த்து கூட வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு வந்து நினச்சிக்காமல் அதை படிக்கிறாங்க பாருங்களேன். அதுவே ஒரு பெரிய விஷயம். அவங்கள அவங்கள சக்ஸஸ் பண்ணுறாங்க பண்ணலை அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி இந்த சூழ்நிலையிலும் அவங்க வந்து உட்காந்து புக் எடுத்து நினச்சி பாருங்களேன். சிம்பிளாக நம்ம நினைக்க நம்ம ஒரு விஷயத்த வந்து மேலோட்டமாக பார்க்குறதுக்கும் அதை கொஞ்சம் வந்து அது ஃபீல் பண்ணி பார்க்குறதுக்கு நிறைய வித்தியாசம் இருக்குது. ரெண்டு குழந்தைங்களையும் பார்க்கணும், வீட்டு வேலையும் செய்யணும். ஏன்னா பொண்ணுங்களுக்கு இருக்கிறதுல ஒரு பெரிய கஷ்டம் என்னென்னா, இன்றைக்கி என்ன குழம்பு வைக்கிறது, இன்றைக்கி என்ன சமைக்கிறது, பிள்ளைங்களுக்கு என்ன செஞ்சு கொடுக்கறது, இதுவே அவங்களுக்குள்ள ஆயிரம் குழப்பம். இதுக்கு மத்தியில் வந்து வீட்டில் சொல்கிறவங்களோட திட்டு வாங்கிக்கிட்டு இவங்களை சமாளிச்சுக்கிட்டு ஒவ்வொன்றுக்கும் நம்ம குதக்கம் பேசிக்கிட்டே இருப்பாங்க, ஒன்று ஒன்று குத்தி காட்டிக்கிட்டே இருப்பாங்க. அது நமக்கு நல்லாவே தெரியும். நான் படிக்கிறதுனாலே எரிஞ்சு எரிஞ்சு விழுவாங்க, புக்கை பார்த்தாலே கோவப்படுவாங்க வீட்டில். அதெல்லாம் வாங்கிக்கிட்டு அது மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு ஹெல்த் இஷ்யூ வெளியில் சொன்னாலும் வந்து பார்த்தோன்னா அதுக்கு அப்படியே படிக்கிறேன்னு சொல்லிடுவாங்களோன்ட்டு அதையும் சொல்லிக்க முடியாமல் உள்ளுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு படிக்கிறவங்க அவ்வளோ பேர் இருக்காங்க. எனக்கு என்னென்னா இந்த கடவுள்கிட்ட அதான் வேண்டிப்பேன். நேற்று கூட அதை மனசு நினச்சி எப்படியாவது இந்த பசங்களெல்லாம் எப்படியாவது பாஸ் பண்ண வச்சிருண்டா, இவங்க படுற கஷ்டத்துக்கு ஒரு பலன் எப்படியாவது கொடுத்துட்றா, சீக்கிரம் கொடுத்துட்றா கடவுளே அப்படிங்கிற மாதிரி. அது நிஜமாலுமே நேற்று அந்த மாதிரி யோசி நேற்றே நான் அப்போவே ஒரு வீடியோ போ போடலான்ட்டு இருந்தேன். பட் இப்படி போட்டால் ஏதாவது உடனே வந்து எனக்கு என்ன, நான் ஒரு வீடியோ ஏதோ ஒரு போட்டாலே ஏதோ ஒரு அந்த அந்த ஒரு விஷயத்தை, அந்த ஒரு எமோஷ்னலான விஷயத்தை கூட தப்பாக போர்ட்ரேட் பண்ணுறாங்க. அதுதான் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்படி பேசி பேசியே ஸ்டூடெண்ட்டை கரெக்ட் பண்ணிடுறான் அப்படின்லாம் போடுவாங்க. நான் பேசி பேசி கரெக்ட் பண்ணி போட்டு என்ன பண்ண போகிறேன் நான்? அது அது உடனே என்ன சொல்லிடுவாங்க, பேசி பேசி கரெக்ட் பண்ணி பே ஆள் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சேர்த்துக்கிடாவும் வியூஸுக்காக. ஏ அட போங்கடாடே, வியூஸு காசு வெங்காயம் பச்சை மிளகான்ட்டு. சம்டைம்ஸ் கோவம் வருங்க. ஒரு ஒரு ஒரிஜினலாகவே ஒரு ஒரு எமோஷ்னலாக வந்து நம்ம, ஏன்னா எனக்கு அது எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. உண்மையிலுமே நான் என் மனசார சொல்கிறேங்க, நீ நீங்கள் உண்மையிலுமே நீங்களாம் கிரேட் தான். உண்மையிலுமே நீங்களாம் கிரேட் தான். இந்த சூழ்நிலையில் கூட நீங்கள் படிக்கிறீங்கள்ல, யார் என்ன நினச்சாலும் பிரச்சனை இல்லைங்க. உண்மையிலுமே நீங்களாம் கிரேட் தான். எனக்கு கடவுள் கொடுத்த ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு என்னென்னா, உங்களை மேக்ஸிமம் எவ்வளோக்கு எவ்வளோ நான் உங்களை வந்து இருக்கிற படிக்கிற பசங்களை, இந்த சூழ்நிலையில் படிக்கிற பசங்களை பாஸ் பண்ண வைக்கணுங்கிறது மட்டும்தான் நான் பார்க்குறேன். எவ்வளோக்கு எவ்வளோ அவங்கள பாஸ் பண்ண வைக்க முடியுமோ, எவ்வளோ தூரம் அவங்கள வந்து முயற்சி பண்ணி எக்ஸாம் ஹால் வரைக்கும் அவங்களோட பெஸ்ட்டை கொடுக்க வைக்க முடியுமோ அதை பண்ணணுங்கிறது தான் கடவுள் எனக்கு கொடுத்துருக்கக்கூடிய ஒரு வேலை.
அதுதான் அந்த அந்த வேலையை நான் கரெக்டாக செய்யணும். கடவுள் எனக்கு இதை தாண்டி ஒரு மிகப்பெரிய ஒரு சான்ஸ் கொடுக்க மாட்டார். மிகப்பெரிய ஒரு பொறுப்பு கொடுத்துருக்கிறார். அது மேக்ஸிமம் என்னால் எவ்வளோக்கு எவ்வளோ என்னால் பண்ண முடியுமோ அதை பண்ணணும் அப்படிங்கிறது கூட நேற்று அப்படியே யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். நான் தன்னை அறியாமலே வந்து ஒரு சில விஷயங்கள் வரும்ல. ஏன்னா நான் ஒரு எமோஷ்னல் இடியட்ஸ், உண்மையிலுமே நான் சொல்கிறேன், நான் ஒரு எமோஷ்னல் இடியட்ஸ். பட் அதனால தான் என்னவோ கடவுள் எனக்கு வந்து இந்த லைனை கொடுத்துருக்காரா என்னன்னு தெரில. ஓகே, கண்டிப்பாக நான் இந்த ஒவ்வொரு வருடமும் அதோட இது வந்து, ஏன்னா இப்போ வருஷங்கள் போக போக நமக்கு ஒரு மெச்சூர்ட் ஆகும்னு சொல்லுவாங்கல்ல. அடுத்த வருஷம் அடுத்த வருஷம் வர வர அந்த மெச்சூர்டு ஏஜ் வர வர அனுபவம் வர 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 நம்மளுடைய தாட் ப்ராசஸ் எல்லாம் எப்படி போகுதுன்னா, நம்ம பசங்களை விட்டுறக்கூடாதுடா, நம்ம ஐயோ எப்படியா பாஸ் பண்ணிட்டு போயிடணும்டா. நீங்கள் தான் சொல்லணும், நம்ம பசங்க பா நீங்கள் ஒன்றும் இல்லைங்க, பாஸ் பண்ணி நீங்கள் என்கிட்ட சொல்லணும்னு கூட அவசியம் கிடையாதுங்க. எங்கேயோ கேள்விப்பட்டால் கூட எனக்கு போதுங்கிற மாதிரிலாம் இருக்கும். ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ்லாம் நம்ம வந்து ச்சே அவன் பாஸ் பண்ணிட்டானா போதும்டா, இந்த பொண்ணு பாஸ் பண்ணிட்டா போதும்டா, ஒரு கமெண்ட் செக்ஷன்லாம் பார்க்கும்போது ச்சே இந்த பொண்ணுங்களை எப்படியா பாஸ் பண்ணிட்டா போதுமேடா அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். ஒரு சில விஷயங்கள் வந்து நமக்கு வந்து கேட்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா ஒரு சில ஒரு ஒரு இந்த ரிசல்ட்டு குரூப் ஃபோரோட ரிசல்ட் வரும்போது ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எனக்கு அனுப்பிச்சிருந்தாங்க, சார் எனக்கு ஒரு இந்த மார்க்கு எனக்கு கிடைக்குமாங்க சார், எல்லோரும் ஒன் எயிட்டி எடுத்தால் கிடைக்குங்கிறாங்க, நான் ஒன் செவன்ட்டி கிட்டே போட்டிருக்கேன், எனக்கு இது கிடைக்குமா அப்படின்னு போட்டிருந்தாங்க. பட் அது வந்து பார்த்தோன்னா முந்நூறுக்கு ஒன் செவன்ட்டி கிட்டே எடுத்திருந்தாங்க. அவங்க அந்த சொன்னதில் வந்து பார்த்தோன்னா, சார் இவ்வளோ வாங்கியிருக்குன்னு சந்தோஷமாக இருக்குது, ஆனால் எனக்கு இதுக்கப்புறம் எப்படி என்னன்னு தெரியல சார், எனக்கு புது ஸ்டூடெண்ட் அப்படிங்கும்போது பிள்ளைங்களை ரெண்டு பிள்ளைங்களை நான் பார்த்துக்கிட்டு நான் வேலைக்கு போய்ட்டு தாங்க சார் நான் படிக்கிறேன், இதுக்கு மேலே எவ்வளோ நான் எவ்வளோ மார்க் சார் எடுக்கணும் அப்படின்னு அந்த மெசேஜெல்லாம் பார்க்கும்போது ஓகே இன்னும் கொஞ்சம் இவங்களுக்கு வந்து இந்த நாலேஜ் கொஞ்சம் தேவை. அப்போ தான் அவங்களுக்கு வந்து ஒரு ஆடியோ போட்டு, இல்லைம்மா நீங்கள் எடுத்துருக்கிறது முந்நூறு மார்க்குக்கு நீங்கள் இரநூறு கொஸ்டினுக்கு நூற்றி எழுபது கொஸ்டின் கரெக்டாக ஆகணும் அப்படின்னா ஒன் பாயிண்ட் ஃபைவால் மல்டிப்ளை பண்ணி முந்நூறுக்கு அவ்வளோ ஸ்கோர் நீங்கள் வந்தால் தான் எடுக்க முடியும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் இந்த மார்க் எடுத்திருக்கீங்க ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே ஓகே, அடுத்தடுத்து நீங்கள் படிச்சுட்டே வாங்க, கண்டிப்பாக ஒரு நாள் உங்கள் கையில் ஒரு வேலை இருக்கும், வேறு வழி இல்லை. ஏன்னா ரெண்டு பிள்ளைங்களையும் பார்த்துட்டு வேலைக்கும் போய்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டு அவங்க வந்து டைலரிங் வேலையும் பண்ணிக்கிட்டு அந்த வேலையை படிக்கிறாங்க. ஓகே, அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் வந்து அந்த வேலை வாங்குறவங்க, ஏன்னா இப்போ தான் இனிஷியலாக ஆரம்பிக்கிறாங்க அப்படிங்கும்போது அது சிங்கிள் பேரண்ட் வேறு அவங்க, அப்படிங்கும்போது அவங்க வேறு வழி இல்லை, ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு மாற்றம் கிடைக்குங்கிற அந்த ஒரு நம்பிக்கையை இதில் இது கூடவே வச்சுருக்காங்க. அது அந்த ஒரு நம்பிக்கை தான் அவங்களை இயங்க வைக்குது. இன்றைக்கி அவங்க வெளியில் வேலைக்கு போகிறாங்க, ப்ரைவேட்டாக ஒரு வேலைக்கு போயிட்டு வராங்க, வந்துட்டு பிள்ளைங்களை பார்க்குறாங்க.
ரெண்டு பிள்ளைங்க தனியாக எப்படி வளர்க்க போகிறேன் அப்படிங்கிற பயம் உள்ளுக்குள்ளே இருக்கும். அப்போ நாம் ஓகே இந்த டிஎன்பிஎஸ்சி தான் படிச்சுட்டு இருக்கோமே, எப்பயாவது வேலை கிடச்சுன்னா நமக்கு எல்லாமே மாறுங்கிற அந்த ஒரு நம்பிக்கை தான் அன்னைக்கு நாள் அவங்களை இயங்க வைக்குது. வெளியிலேருந்து நம்ம உண்மையை வந்து உன்னால் முடியவே முடியாதுமா, நீ பாஸ் பண்ணவே மாட்டே, அதெல்லாம் ரெண்டு மூணு வருஷம் ஆகிடுமா, அதெல்லாம் ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம்னு வச்சுங்களேன், உடஞ்சிருவாங்க, லைஃபே அவ்வளோதான் நினச்சிடுவாங்க. அப்படியா? அப்படி கிடையவே கிடையாது. எல் யார் நினச்சாலும் அவங்களால சக்ஸஸ் பண்ண முடியும். என்ன அவங்கவுங்க சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி முன்ன பின்ன நடக்கும், அவ்வளோதான் வித்தியாசம். அவங்களால முடிஞ்ச முயற்சி பண்ணுறாங்க. அந்த முயற்சி தொடர்ந்து பண்ணிகிட்டே இருக்கும்போது ஒரு கட்டத்தில் அவங்களுக்கு தேவையானது ஆட்டோமேட்டிக்காக அது நடந்துடும். ஏன்னா அவங்க எந்த அளவுக்கு அதை இறுக்கி பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வச்சு தான். உங்ககிட்ட நான் அதான் சொல்கிறேன், எந்த அளவுக்கு நீங்கள் இதை இறுக்கி பிடிச்சிக்கிறீங்களோ பிடிச்சிக்கங்க. பட் உங்கள் வீட்டுக்கு ஃபேமிலிக்கு என்ன தேவையோ அதை பண்ணிவிட்டே அதை பண்ணுங்கள். ஃபினான்ஷியலாக ஏதாவது நீங்கள் ஏதாவது அந்த பொண்ணு பாருங்கள் வேலைக்கு போய்ட்டு வந்துட்டு தான் எல்லாத்தையும் பண்ணுது. ஆனால் ஏதோ ஒரு நம்பிக்கை, நம்ம ஒரு இடத்துல எப்பயாவது வின் பண்ணிட்டோம்னா இதெல்லாம் மாறிடும் இல்லை, அந்த ஒரு நம்பிக்கை தான் இந்த நாள் இன்றைக்கி நாள் அவங்கள வந்து இயங்க வைக்கும். உங்களுக்கும் அதே தான். இன்றைக்கி நாள் எப்படி உங்களை இயங்க வைக்குது? டிஎன்பிஎஸ்சி கஷ்டத்துலேயும் ஒரு சுகம் இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் டிஎன்பிஎஸ்சி. என்னை பொறுத்தவரைக்கும் அதான் சொல்வேன். டிஎன்பிஎஸ்சி ஆயிரம் பேர் கரிச்சு கொட்டுமா, என்ன வேணால் பண்ணுவாங்க, என்ன சொன்னாலும் சரி, கஷ்டத்துக்குள்ளேயும் ஒரு ஒரு சந்தோஷம் இருக்கும். அது இந்த டிஎன்பிஎஸ்சி படிக்கும்போது மட்டும்தான். கஷ்டமாக தான் இருக்கும், ஆனால் படிக்கிறதுங்கிறது ஒரு சுகமாக தான் இருக்கும், சந்தோஷமாக தான் இருக்கும். படிக்கிறோம், நமக்கு லைஃப்பில் ஏதோ ஒரு சேஞ்சஸ் நடக்கும், நம்ம மெச்சூர்ட் ஆகிட்டே வரோம், அனுபவம் நமக்கு நிறையா கற்றுக் கொடுக்குது, ஏதோ ஒரு இடத்துல நம்ம வின் பண்ணுவோம், நம்மளோட லைஃப்பில் சேஞ்சஸ் நடக்கும், நம்ம நினச்ச மாதிரி நான் வந்து என் வாழ்க்கையை நான் கொண்டு போவேன், என் பிள்ளைங்க நான் வளர்ப்பேன், என் லைஃபும் மாறும், எல்லோரும் முன்னாடி நானும் வந்து பார்த்திங்கன்னா வேலை வாங்கிட்டேன்னு சொல்லுவேன். சரி, இது எல்லாமே ஒரு நாள் நடக்கும், எல்லாத்துக்குமே நடக்கும். நீங்கள் இதை விட்டுறாதீங்க. இதை விடுன்னு நினச்சா நீங்கள் எப்போயே விட்டு போயிருப்பீங்க. பட் இது உங்களால் விட முடியாது. ஒன்ஸ் இதில் சக்ஸஸ் பண்ணுற வரைக்கும் இதை நீங்கள் விட முடியாது. ஏன்னா இந்த ஒரு விஷயம் தான் உங்களுக்கு ஒரு சின்னதாக ஒரு ஹோப் இன்றைக்கி நாள் வந்து உங்களை இயங்க வைக்குது. ஓகே, எங்கேருந்தோ எங்கேயோ போயிட்டேன். சரி, ஓகே, இப்போ என்னென்னா ஒன்றும் கிடையாது. இன்றைக்கி ஈவினிங் நான் உங்களுக்கு அந்த லெசன் லிஸ்ட்டு இதெல்லாம் அனுப்பிச்சுட்றேன். அடுத்த தொண்ணூறு நாள் நீங்கள் என்ன பண்ணணும் ஏது பண்ணுங்கிறது நான் சொல்கிறேன். நம்ம ஸ்டடி பிளான் படி படிக்கிறவங்க ஓகே, ஸ்டடி பிளான் படியும் நீங்கள் படிங்க. இல்லை அடுத்த தொண்ணூறு நாள் இதெல்லாம் நான் படித்து அது அந்த ஸ்டடி பிளான் படியே நீங்கள் படித்து படித்து அந்த ஸ்டடி பிளானில் இருக்கிற விஷயங்கள் தான் நான் இந்த தொண்ணூறு நாளையும் நான் கொண்டு வருவேன். தொண்ணூறு நாள் என்ன பண்ணுங்கிறதையும் அதுக்குள்ளே இருக்கிறது இதுக்குள்ளே இருக்கிறது மேக்ஸிமம் ஒரே மாதிரி தான் இருக்கும். அப்போ ஒன்று ஒன்றா படித்து டிக் பண்ணிட்டே வாங்க, என்னென்ன படிச்சிருக்கேன். தொண்ணூ சார் சொன்ன மாதிரி தொண்ணூறு நாளுக்குள்ளே நம்ம இதை படித்து முடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. இது எதுக்கு பண்ணுறோம்னா, ஃபஸ்ட்டு இந்த இதை முடிச்சிட்டாலே நமக்கு ஒரு ஹோப்பு கிடச்சிருந்தா, சார் சொல்லியிருக்காரு தொண்ணூறு நாள் இதை படித்து முடிச்சலாம், தொண்ணூறு நாள் இருக்கு இல்லையா, தொண்ணூறு நாள் இதை கூட பண்ண மாட்டோமா, நம்ம மெதுவாக பண்ணலாம், கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணலாம், டைம் கிடைக்கிறப்ப பண்ணலாம்.
மீதி இருக்கிற தொண்ணூறு நாள் என்ன பண்ணுங்கிறது சார் அப்போ சொல்லுவார்ல, இல்லை சார் அந்த தொண்ணூறு நாள் நீங்கள் சொன்னதில் நான் வந்து முக்கால்வாசி பண்ணிட்டேன் சார், நான் ஒரு காவாசி பண்ணிட்டேன் சார். பரவாயில்ல வீடு பார்த்துக்கலாம், எதுனாலும் பார்த்துக்கலாம். உங்கள்கிட்ட நான் கேட்குற ஒரே ஒரு ரெக்வஸ்ட், நான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நடக்கிற குரூப் ஃபோர் எக்ஸாமில் எவ்வளோக்கு என்னால் வந்து போராடி, எவ்வளோக்கு எவ்வளோ என்னால் கஷ்டப்பட்டு, எவ்வளோக்கு எவ்வளோ என்னால் எஃபர்ட் போட்டு ஹார்ட் ஒர்க் பண்ணி அந்த எக்ஸாமை பெஸ்ட்டாக கொடுக்க முடியுமோ நான் கொடுக்குறேன் சார். இது வரைக்கும் எழுதின எக்ஸாமை விடவே நான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எழுதக்கூடிய எக்ஸாமு என்னுடைய பெஸ்ட்டாக பெஸ்ட்டு நான் கொடுக்க போகிறேன் சார் அப்படிங்கிறத மட்டும் மைண்டில் வச்சுங்க போதும், வேறு எதுவும் தேவையில்லை. என் பெஸ்ட்டு நான் கொடுக்க போகிறேன் சார். இது வரைக்கும் கொடுத்த எஃபர்ட்டை விடவே நான் வந்து நிறைய எஃபர்ட்டு என்னோட ஹார்ட் ஒர்க் கொடுத்து டைமை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணி என்னால் என்ன பண்ண முடியுமோ பெஸ்ட்டாக கொடுத்துட்டு வரேன் சார். அப்படி மட்டும் வந்து பாருங்கள், அன்எக்ஸ்பெக்டடான மேஜிக் உங்கள் லைஃப்பில் நிறைய நடக்கும். அது உங்களுக்கு நிறைய பாடங்கள் கற்றுக் கொடுக்கும். அந்த எக்ஸாம் உங்களுக்கு நிறைய பாடங்கள் கற்றுக் கொடுக்கும். அப்போ நம்ம பாஸ் பண்ணுறதுக்கு தேவையான எஃபோர்ட் ஃபுல்லாக போட்டோமா அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி எனக்கு கிடைக்கிற டைம் நான் ஃபுல் எஃபோர்ட் போட்டு அந்த எக்ஸாம் எழுதிட்டு வந்திருக்கேன். அது பாஸோ ஃபெயிலோ எழுதிட்டு வந்திருக்கேன், என் பெஸ்ட்டை கொடுத்துட்டு வந்திருக்கேன். அந்த ரிசல்ட் உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கும். நீங்கள் நம்பிக்கையாக நம்பிக்கையாக படிங்க. டைம் பீரியட் இருக்குது, நீங்கள் பயப்படாதீங்க, நிதானமாக பொறுமையாக படிங்க, ஒன்றும் அவசரம் கிடையாது. சரிங்களா? ஈவினிங் நான் அந்த தொண்ணூறு நாள் நைன்டி டேஸ் சேலஞ்சு மாதிரி நான் உங்களுக்கு ஒரு பிடிஎஃப் லெசன் லிஸ்ட்டு எல்லாத்தையும் நான் போட்டு அனுப்புகிறேன். அதை நீங்கள் பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுட்டு ஒன்று ஒன்றா டிக் பண்ணிட்டே வாங்க. அழகாக அழகாக படித்து முடிச்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மீதி என்னென்ன படிக்க வேண்டியது இருக்கோ எக்ஸ்ட்ரா அது எல்லாத்தையும் பார்த்துக்கலாம். சயின்ஸ் மொதல் கொண்டு சார் சயின்ஸ் படிக்க முடியல, ஓகே விடு. கரண்ட் அஃபேர்ஸ் படிக்க முடியல, வீடு பார்த்துக்கலாம். நான் சொல்கிற இந்த ஏரியா தொண்ணூறு நாள் நீ படித்து முடி, பார்த்துக்கலாம். அவ்வளோதான் டைம் கிடைக்குதா, எதையாச்சும் அட்லீஸ்ட் முடிச்சுட்டு வாங்க, மீதி பார்த்துக்கலாம். எப்படிங்கிறது நான் அந்த நைன்டி டேஸ் நான் ஈவினிங் நான் கொடுப்பேன் பார்த்தீங்களா, அதில் நான் கிளியராக சொல்கிறேன். புரியுதுங்களா? ஓகேவா? ஓகே, நம்பிக்கையாக படிங்க. இன்றைக்கி நாள் நல்ல நாளாக இருக்கட்டும். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோட சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY, உங்கள் கிருஷ்ணன். Thank you.